நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் முப்பது. இது நம்ம ஊர் செய்திகள்.
வணக்கம். ஆலங்குளம் வடக்கு ஒன்றியம் பாஜக சார்பில் இரட்டைகுளம் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற நூதன போராட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வடக்கு ஒன்றியம் பாஜக சார்பில் இரட்டைகுளம் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற கோரி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வழிகாட்டுதலின்படி மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமியின் ஆலோசனைப்படியும் இரட்டைகுளம் குளத்தில் நூதன முறையில் தீர்த்த குடம் எடுத்து போராட்டம் நடைபெற்றது. ஒன்றிய தலைவர் எஸ் சரவணவேல் முருகையா தலைமை தாங்கினார். போராட்டத்தில் முன்னாள் ஒன்றிய தலைவர் டாக்டர் அன்புராஜ், ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் கைகொண்டார் மாரியப்பன், ஒன்றிய துணைத் தலைவர் செல்வராஜ், ஒன்றிய பொருளாளர் சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். போராட்டத்தில் சிறப்பு விருந்தினர் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் பாலகுருநாதன், அருட்செல்வம், மாவட்ட செயலாளர் அருணாச்சலம், சுரண்டை நகர தலைவர் கணேசன், மாவட்ட பிரச்சார பிரிவு தலைவர் சங்கர நாராயணன், கார்மேகம் டி கே எம் ஆறுமுகசாமி முருகேசன், மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு தலைவர் வேல்பாண்டி, மாவட்ட மருத்துவ பிரிவு தலைவர் மருத்துவர் உத்தமன், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் லெனின் ராமமூர்த்தி, வர்த்தக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட அரசு நலத்திட்ட பிரிவு துணைத் தலைவர் செல்வராஜ் ஆகியோர் இரட்டைகுளம் கால்வாய் திட்டத்தை உடனே நிறைவேற்ற கோரி கண்டன உரையாற்றினார்கள். போராட்டத்தில் செயலாளர்கள் மாரிச்செல்வம், ஆறுமுகசாமி, பாலமுருகன், செந்தில்குமார், வசந்தகுமார், ஒன்றிய துணை தலைவி கோகிலா கணேசன், மனுவேல் ஞானராஜ், முருகேசன், காசிபாண்டி, கந்தகோபால்ராஜ், எஸ் முருகையா, ஆவடையப்பன், ஐயாத்துரை, கார்த்திக் கனி, பண்டாரக்கண்ணு, ராமர், ஜெயபிரகாஷ், ஊத்துமலை கிளை தலைவர் எஸ் பி செல்லத்துரை மற்றும் பொதுமக்களும் திரளானோர் கலந்து கொண்டார்கள். நியூஸ் முப்பது செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
தூண்டாதே தூண்டாதே, விவசாயிகளை போராட தூண்டாதே, தூண்டாதே, தூண்டாதே. இரட்டைக்குளம் கால்வாய் திட்டத்துக்கு போதுமான நிதியை ஒதுக்கி உடனடியாக நிறைவேற்றிடு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, பாரத் மாதா கி.
தமிழக அரசே, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திராவிட மாடல் அரசு நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. இரட்டைகுளம் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றிடு. அரசே திமுக அரசு, தமிழக அரசே திமுக அரசு, இரட்டை குளம் ஊத்து வரை கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றிடு.
விதமான செயல்பாடுகளையும் செய்யாமல் இருந்ததை கண்டித்தோம். இன்னும் இரண்டொரு நாளில் தென்காசி மாவட்டத்திற்கு வருகை தரவிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் வருவதற்கு முன்பாக சட்டப்பேரவையிலே இந்த திட்டத்தை நான் தொடக்க தொடக்க தொடங்கிவிட்டேன் என்று அறிவிக்காமல் தென்காசிக்கு வருவார்களே ஆனால் தென்காசி மாவட்டத்தினுடைய விவசாய அணி மற்றும் பாரதிய ஜனதா சார்பு அணிகளைச் சேர்ந்த அனைவரும் கோபேக் ஸ்டாலின் என்று கருப்பு கொடி காட்ட வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை இன்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த ஆண்டே இந்த கால்வாய் திட்டத்தினை தொடங்கி அடுத்த போகத்தில் நெல் விளைவிப்பதற்கு இந்த தமிழக அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்க தவறுக்கும் பட்சத்தில் எடுக்க வைப்போம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.